வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சுற்றி வாழும் மனிதர்களை கூர்ந்து கவனித்தோம்னா ஒவ்வொரு மதத்தினரும் விரதங்கள் இருப்பதுங்கிறது நம்ம பார்த்துட்ருப்போம். இப்போ கூட ரம்ஜான் ரோசான்னு சொல்லி நம்ம முஸ்லீம் நண்பர்களும் தவக்காலம் என்று சொல்லி கிறிஸ்தவ நண்பர்களும் விரதம் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம இந்துக்களும் பல விரதங்கள் உண்டு. அப்படிப்பட்ட நாள் மாதக்கணக்கில் நோன்புகள் இருப்பது, விரதங்கள் இருப்பது இல்லைனாலும் நமக்கு ஒரு எளிமையான முறையை நம்ம சொல்லிட்டு போயிருக்காங்க நம்ம ஆன்மீக முன்னோர்கள். எல்லாத்துலேயும் ஆழ்ந்து பார்த்தோம்னா ஒரு மருத்துவம் பொதிந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஆட்டோஃபொகின்னு ஒரு தீரி புதுசாக சொல்லி 2014ன்னு நினைக்கிறேன், ஒரு ஜப்பானை சேர்ந்தவர் நோபல் பரிசு கூட வாங்கிட்டார். ஆனால் இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் பல காலமாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான். இந்த தீர்த்த யாத்திரை போவது, கால்நடையாக பயணங்கள் போவது, கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணோம்னா விரதங்கள் இருப்பது, மௌன விரதங்கள் இருப்பது, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி போன ஒரு நல்ல குறிப்புகள், உடல்நல குறிப்புகள். அதில் ஆன்மீகமும் கலந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நம்ம இப்போ ஒரு பெரிய தொடராக விரதங்களை பற்றி பார்க்க போகிறோம். விரதங்கள் மக்களின் மன வலிமை அதிகமாக்கவும் நம்பிக்கை அடிப்படையில் அவரது வாழ்வில் வளமும் நலமும் ஏற்படுவதற்கு பயன்படுகிறது. விஞ்ஞான முறைப்படி பார்த்தாலும் குடும்ப நலம், உடல் நலம், பரம்பரை விசுவாசம், தன்னம்பிக்கை, துணிவு, பணிவு, பக்தி ஆகியவற்றை அதிகமாக்கி வாழ்வில் ஒழுக்கத்தையும் நேர்மையும் இந்த விரதங்கள் அதிகப்படுத்துகின்றன. ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு கோணத்தில் மனித ஆயுளை விருத்தி செய்வது மனிதனின் உடல் நலத்தை ஆதாரமாக கொண்டிருக்கிறது. எல்லோராலும் எல்லா விரதங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் ஏற்றுக்கொண்டு பின்பற்றும் விரதங்களை எப்படி செயலாற்ற வேண்டும், அதனால் ஏற்படும் தெய்வ நன்மைகள் என்ன, அதனால் ஏற்படும் விஞ்ஞான நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் நாம் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சும்மா ஏதோ விரதம் என்று சொல்லி இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாங்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள். விரதங்கள் இருப்பதால் தெய்வ நம்பிக்கை அதிகமாகிறது, ஒழுக்கமும் கட்டுப்பாடுகளும் ஏற்படுகின்றன, உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது, ஆயுள் அதிகமாகிறது, பிரச்சனைகள் குறைவதையும் கண்கூடாக பார்க்கலாம். தனி மனிதனின் நன்மை பெறுவதால் அவன் குடும்பம் நன்மை பெறுகிறது. இரக்க சிந்தனை, தர்மம் செய்யும் குணம் ஆகியவை வளர்கிறது. முறைப்படி விரதம் இருப்பதால் மேற்குறிப்பிட்ட நன்மைகள் மட்டுமல்லாமல் செலவு குறைகிறது. நம்மையும் அறியாமல் சிக்கனப்போக்கு ஏற்பட்டு பொருளாதார மேம்பாடு ஏற்பட ஏதுவாகிறது. விஞ்ஞான முறைப்படி ஆராய்ந்தாலும் அஞ்ஞான முறைப்படி ஆராய்ந்தாலும் அருள் ஞான முறைப்படி ஆராய்ந்தாலும் விரதங்கள் நமக்கு ஒருபோதும் விரோதங்களை தருவதில்லை, நல்ல நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது இந்த விரதங்கள். இந்த விரதங்கள் கடைபிடிக்கும் போது சில விதிகள் இருக்குது. என்ன பார்த்தோம்னா, குறிப்பாக சொல்லணும்னா, விரதங்கள் இருப்பவர்கள் ஆணாக இருந்தாலும் முதலில் குடும்பத்தினரின் அனுமதி பெற்றே விரதம் இருக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும். கன்னி பெண்களாயின் பெற்றோரின் அனுமதியுடன், மணமான பெண்கள் கணவனின் தாயாரான மாமியாரின் அனுமதி பெற்று பின் விரதம் இருக்க வேண்டும். பிறருக்கு உடன்பாடு இல்லாத சூழ்நிலையில் இருக்கும் விரதங்கள் முழு பலனை தருவதில்லை. அதனால் குடும்ப உறுப்பினர்களின் அனுமதி, அவங்களோட கன்சர்ன் எடுத்துக்கிட்டு தான் விரதம் இருக்கணுங்கிறாங்க. நோயாளிகள், மிகவும் வயதானவர்கள், குழந்தைகள் இப்படி உள்ளவர்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இவர்கள் விரத பூசைகள் கலந்து கொண்டால் போதும், அந்த விரதம் இருக்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. விரத சம்ஹிதை என்னும் வடமொழி நூல் பெண்கள் வீட்டுக்கு விளக்காகி 7 தினங்கள் ஆன பிறகு விரதம் மேற்கொள்ளலாம்னு ஒரு குறிப்பும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் குழந்தைகள் பிறந்து 48 தினங்களுக்கு பிறகே குழந்தை பெற்ற பெண்கள் விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் இறந்தால் அவர்கள் இறந்த 3 மாதங்களுக்கு பிறகு குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். விரதம் இருக்கும் பெண்களை அதிகாலை உதயத்துக்கு முன்னால் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். வீடு வாசல்களை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். முதல் நாள் சமையல் செய்த பாத்திரங்களை, மீதமுள்ள உணவுகள் ஆகியவற்றை ஒதுக்கி தனியாக வைத்து விட வேண்டும். விரதத்திற்காக சமையல் செய்யும் பாத்திரங்கள் புதிதாக கழுவப்பட்டிருக்க வேண்டும். ஏற்கனவே சமைத்ததாகவோ அசைவ உணவுகள் சமைத்த பாத்திரங்களாகவோ இருக்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் பிறர் மீது கோபப்படுதல், பிறரை பற்றி தவறாக பேசுதல், பிறர் மனம் புண்படி கேலி பேசுதல், பிறரிடம் பேசாதிருத்தல், அதிகமாக பேசுதல் ஆகிய எதுவும் செய்யக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுதல், தவறான உணர்ச்சிகளை உருவாக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்தல், அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை கேட்பது கூட கூடாது. விரதத்தின் போது அசைவ உணவுகளை சாப்பிடுதல் மட்டுமல்ல, பிறருக்கு சமைத்து கொடுப்பது கூட தவறாகும். வெற்றிலை பாக்கு போடுதல், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், சூதாடுதல் கூடவே கூடாது. விரதங்களுக்கு தகுந்தபடி ஒரு வேளை, 2 வேளை, 3 வேளை உபவாசம் இருத்தல் ஆகிய எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நிபந்தனைகளை அரைகுறை மனதோடு இல்லாமல் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். விரத பூசைகளின் போது ஒவ்வொரு முறையும் முதல்ல விநாயகருக்கு பூஜை செய்த பிறகு விரதத்திற்கான தெய்வங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் மஞ்சள் தூளிலோ, மஞ்சள் அரைத்த மாவிலோ, பசும் சாணத்திலோ, அரைத்த சந்தனத்திலோ குமிழியாக பிடித்து வைத்து கொள்ளலாம். அப்படி பிடித்து வைத்த பிள்ளையாருக்கு அருகம்புல் ஆசனம் அமைப்பது நல்லது. குறிப்பிட்ட விரதங்கள் குறிப்பிட்ட முறைப்படியேயே பூசை விதிகளையும் அனுஷ்டான முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். இரண்டொரு பொருட்கள் இல்லாவிட்டாலும் மறந்துவிட்டாலும் பரவாயில்லை. விரதத்தில் குறிப்பிட்ட தேவதைகளுக்கு இன்ன மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும் என சில விதிகளும் உண்டு. அந்த விதிகளும் பின்பற்றப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வேறு மலர்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி விரதங்களுக்கான சில விதிமுறைகளையும் குறித்து கொடுத்துருக்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக நம்ம எந்த மலர்களை எந்த மாதிரியான தெய்வங்களுக்கு உபயோகப்படுத்துவதுங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.